அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து பாருங்க, ரெண்டு பில்லோ கவரு, நல்ல பெரிய கவரு, அதோட சேர்த்து எலாஸ்டிக் பெட்ஷீட் வந்திருக்கு. இந்த ரெண்டு பில்லோ கவர் வந்து அந்த எலாஸ்டிக் பெட்ஷீட்டோட பில்லோ கவர் தான் இது. இதை பாருங்க, எலாஸ்டிக் பெட்ஷீட் வந்திருக்கு. இப்போ new trending designs and models and fittable fitted and queen size king size எல்லாமே இருக்குது. சும்மா சும்மா சொல்லி பார்த்தேன். ஏன்னா நிறைய பேர் இங்கிலீஷ்லேயே வீடியோ போடுறாங்க, நம்மளும் சொல்லி பார்ப்போமேன்னு பார்த்தேன். ஆனால் சீனா போடுறான்னு சொல்லாதீங்க. இது பாருங்க, ஒரு எலாஸ்டிக் பெட்ஷீட்டு, பெரிய பில்லோ கவர் ரெண்டு ரெண்டும் சேர்த்து வெறும் ஐநூறுரூபா தான். இந்த ஆஃபரோட இந்த ஐநூறுரூவாயோட இன்னும் ஒரு ஒன்று, அதாவது எப்படி சொல்கிறது, கேஷ்பேக். கேஷ்பேக் வந்து என்னான்னு சொல்லி நான் கடைசியில் சொல்கிறேன், வீடியோ கடைசியில் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு பெட்ஷீட் வாங்கினாலும் கேஷ்பேக் இருக்குது. எத்தனை பெட்ஷீட் வாங்கினாலும் அத்தனை பெட்ஷீட்லேயும் கேஷ்பேக் இருக்கும். அந்த விவரத்தை வந்து கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன், வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய ஆஃபர்ஸ்லாம் போடுவோம், நிறைய கேஷ்பேக்கு, கிவ் அவே நிறைய இருக்குது. அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற எல்லா ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப்பில் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இன்ஸ்டாகிராமில் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இது ரெண்டு தலானி பில்லோ கவர். நான் ஒவ்வொரு பெட்ஷீட்டும் பாருங்க, இவ்வளோ பெட்ஷீட் இருக்குது. நானா இதான் பெட்ஷீட் நினச்சிக்காதீங்க, எல்லா பெட்ஷீட்லேயும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைனு அதை எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் நிறைய பெட்ஷீட்லாம் வந்துருக்கு, அங்கே இருக்குது. இதை வந்து ஒன்று ஒன்றா ஒரு ஒரு டிசைனாக காட்டுறேன், அதை பாருங்கள். இப்போ இந்த டிசைனு எந்த டிசைன் வேணுமோ அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட அனுப்பிக்கலாம். இல்லை கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை கூட நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதை பார்த்து நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம். இது ஒரு டிசைனு, இப்படியே அப்படி காட்டுறேன், வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்த ஒரு டிசைனு, இது ஒரு பெட்ஷீட்டு, ரெண்டு பில்லோ கவர். ஒவ்வொன்றையும் காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியல, துணைக்கு ஆள் இல்லை, காம்ப்ளெக்ஸில் இருக்கேன், அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து நீங்கள் செல்லுலேயே பார்த்துட்டு ஆர்டர் போட்டுக்கலாம். Don't worry, don't worry, be happy. இது ஒரு டிசைனு.
அடுத்த டிசைன் பாருங்க. ஒரு ஒரு டிசைனாக காட்டுறேன், பொறுமையாக பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எந்த பெட்ஷீட் வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக ஆர்டர் போடுங்க. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து நம்ம கடையில் பெட்ஷீட் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் இப்போ பெட்ஷீட் ஃபோட்டோ போட்ட உடனே குரூப்பில் போட்டேன், போட்டுட்டு தான் வீடியோ போடுறேன். ஆனால் அதுக்குள்ளேயே நிறைய ஆர்டர் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பீஸ் கிட்ட ஆர்டர் வந்துருச்சு. அதனால சொல்கிறேன், கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்துட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் பெட்ஷீட் ஃபுல்லாக நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது ஒரு பெட்ஷீட்டு, ரெண்டு பில்லோ கவரு. சளி பிடிச்சிக்கிச்சு. இது ஒரு பெட்ஷீட் இருக்கு. இதோட பில்லோ கவர் என்ன, இந்த பில்லோ கவர் வந்து என்ன டிசைன்ஸில் இருக்கோ அந்த டிசைன் தான் பெட்ஷீட் ஃபுல்லாகவே இருக்கும். என்னடா பாய் பிரிச்சு காட்ட மாட்டுறாருன்னு சொல்லக்கூடாது. இது ஒரு டிசைனு. அடுத்து இந்த பெட்ஷீட்டு, இந்த பெட்ஷீட்டோடைய டிசைன் வந்து இங்க பாருங்க, செம்மையாக இருக்கும். ஒவ்வொரு டிசைனும் சூப்பர் சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க கொஞ்சம் சீக்கிரமாக ஆர்டர் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை பொறுமையாக போட்டுக்கிறேன் அப்படின்னா கூட போட்டுக்கலாம். அடுத்த வாரம் வரைக்கும், அடுத்த வாரமும் திரும்பியும் பார்சல்லாம் வரும் இன்ஷால்லா. நிறைய பார்சல் வந்துக்கிட்டே தான் இருக்குது. தொடர்ந்து ஆர்டர் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களாம் சப்போர்ட் பண்ணாதான் எங்களை மாதிரி இளமையானவர்களுக்கெல்லாம் பிஸ்னஸில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும், பெரிய லெவலுக்கு போகலாம். இது ஒரு பில்லோ இது. அடுத்து இந்த பெட்ஷீட்டு, இந்த பெட்ஷீட் வந்து என்ன டிசைன்ஸ் பார்ப்போமா? நல்ல பில்லோ கவர் வந்து இந்த வாட்டி நல்லா பெருசாகவே வந்திருக்கு. இல்லை செப்பரேட்டாக எங்களுக்கு பில்லோ கவர் வேணும்னா நிறையா இருக்குது. ஜோடி நூறுரூவா தான். அந்த செப்பரேட்டாக கூட நீங்கள் பில்லோ கவர் வாங்கிக்கலாம். அடுத்த டிசைனு இது வந்து இந்த பெட்ஷீட்டோட டிசைனு. ஒவ்வொரு டிசைனும் சூப்பர் சூப்பராக வந்திருக்கு. அடுத்து அடுத்து அப்படியே அப்படியே வீடியோ பார்த்துட்டே இருங்க. அடுத்து அடுத்து என்ன வரும் அப்படியே எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. அடுத்து என்ன டிசைன் வருது, அடுத்து என்ன டிசைன் வருதுன்னு அப்படியே ஆர்வமாக இருங்க. அப்போ தான் கரெக்டாக டக்கு டக்குன்னு வரும் அடுத்த அடுத்த டிசைனு. இது ஒரு டிசைனு.
அஸ்ஸப்ரு நிஸ்ஃபுல் ஈமான், பொறுமை ஈமானில் ஒரு பாதியாக இருக்கும் அப்படின்னு ஹதீஸே இருக்குது. அதனால் பொறுமையாக இருங்க, பொறுமையாக கவனமாக பாருங்கள். அரை குறையமாக பார்த்துவிட்டு என்ன ரேட்டு என்ன சைஸு அதெல்லாம் கேட்டு நிற்காதீங்க. இதை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு எல்லா டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். ஃபுல் டீட்டெயிலை வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஏன்னா ஃபுல் டீட்டெயிலாக இப்பயே சொல்லிட்டேன்னா அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு ஓடிடுவீங்க. அதனால் ஃபுல் டீட்டெயிலாக வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன். சில பேர் என்ன பண்ணாங்கன்னா ஃபுல் டீட்டெயில் லாஸ்ட்டாக தான் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஓட விட்டு லாஸ்ட்டாக வந்து பார்க்குறது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு சில நேரத்தில் முன்னாடியே கூட சொல்லிவிடுவேன். அதனால் கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்குவேன். சும்மா ஜாலிக்கு தான் சொன்னேன், கோவப்படாதீங்க. இது ஒரு டிசைனு நல்லாயிருக்கு. இது வந்து ரயான் காட்டனு, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சப்ஸ்கிரைபர் ஏற ஏற தான் நம்மளும் வீடியோ நல்லா நிறையா போடணும் ஒரு ஆசை வரும், நிறைய ஆஃபர் போடணும் ஒரு ஆசை வரும். நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி ஏதாவது பண்ணணுமேன்னு சொல்லி ஏதாவது ஆறு ஆஃபர் போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. இது ஒரு டிசைனு. அடுத்த டிசைனு செம்மையாக இருக்கு. இது ஒரு டிசைனு, சூப்பர் சூப்பர் டிசைனாக இருக்குது. இந்த பெட்ஷீட்டோட டிசைன் தான் இது. அடுத்த டிசைனை பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஒன்று ஒன்று அருமையாக இருக்குது. இது வரைக்கும் வராத டிசைன்லாம் நிறையா வந்திருக்கு. அதனால் வாங்காதவங்களாம் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்கிடுங்க, ஏன்னா காலியாக போயிடும். பாருங்கள், இந்த இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது டிசைனு. துவைச்சி தான் போட்டு, துவைச்சி போட்டால் செம்மையாக இருக்கும். ஏன்னா மடித்து கஞ்சி போட்டு அயன் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் துவைச்சி போட்டிங்கன்னா, துவைச்சிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். மாவு போட்டு அயன் பண்ணி ஏதோ பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பெட்ஷீட் தான் இந்த டிசைனு.
அடுத்த டிசைனு லைட் கலர் வேணும், கூட டீசெண்டாக தெரியணும், சூப்பராக இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி வேணும். இந்த மாதிரி ஆனால் செம்மையாக இருக்கும், கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து குழந்தைகள் வந்து கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களா இருக்கும்ல, அந்த மாதிரி வீட்டில் வந்து இதை போட்டால் நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்கள வீட்டிலலாம் இது செட் ஆகாது, ஏன்னா அழுக்காக்கிடுங்க. விளையாடும் போது பாஞ்சு கிஞ்சி குதிச்சு கிதிச்சு எல்லாத்தையும் அழுக்காக்கி விட்ருங்க. அதனால் பெரியவங்க இருக்கிற வீட்டில் வந்து இதை வாங்கி போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், டீசெண்டாக இருக்கும். இது மாதிரி நிறைய கலெக்ஷன்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நோம்புன்றதால நிறைய பார்சல் வந்துக்கிட்டே இருக்குது. இன்ஷால்லா நிறையா ஸ்டாக்லாம் இறக்கலான் இருக்கோம். பெட்ஷீட்டு, விண்டோ ஸ்க்ரீன் எல்லாம் வந்து அதிரடி ஆஃபரில் போடுறான்னு போடலான் இருக்கோம். சிங்கிள் பெட்ஷீட்டும் விண்டோ ஸ்க்ரீனும் நல்ல சூப்பர் ஆஃபரில் ஒன்று போடலான் இருக்கோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த பெட்ஷீட்லாம் வந்து ஐநூறுரூபா தான். ஷிப்பிங் வந்து ஐம்பது ரூபா வரும். என்னடா ஐம்பது ரூபா கேட்குறேன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் எத்தனை பீஸ் எடுத்தாலுமே வெறும் ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங்கு. ஒரு பீஸ் எடுத்தாலும் ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங்கு. பத்து பீஸ் எடுத்தாலும் ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங்கு. அந்த ஐம்பது ரூபா எதுக்குன்னா, இங்கேருந்து உங்கள் வீட்டில் வந்து வந்து கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு தான் அந்த ஐம்பது ரூபா. தமிழ்நாடு ஃபுல்லாமே சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங்கு. எனக்கு இந்த ஊர் இந்த ஊருக்கு எவ்வளோ ஷிப்பிங்கு, அந்த ஊர் அந்த ஊருக்கு எவ்வளோ ஷிப்பிங்லாம் கிடையாது. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி ஐம்பது ரூபா ஷிப்பிங் கொடுத்தா போதும். எத்தனை பெட்ஷீட் வேணாலுமே எடுத்துக்கலாம், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து நீங்கள் நெக்ஸ்ட்டு அடுத்தவங்கள்ட்ட சொல்லுவீங்க. இதில் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அது என்கிட்ட சொல்லுங்கள், நிறைய இருந்துச்சுன்னா அடுத்தவங்கள்ட்ட சொல்லுங்கள். நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பர் சூப்பராக கலெக்ஷன் நிறையா எடுக்கலாம். இந்த பெட்ஷீட் மட்டும் வியாபாரத்துக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். கடைக்கு வாங்க, அப்போ தான் வியாபாரத்துக்கு தருவேன். அப்படி இல்லை வர முடியாதுன்னா இந்த மாதிரி வியாபாரத்துக்கு வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். இன்ஷால்லா ஏதாவது பண்ணி தரோம். கண்டிப்பாக வந்து இதில் ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும், சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல சேல்ஸ் ஆகும். நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் உள்ள எலாஸ்டிக் பெட்ஷீட் வந்து நல்ல ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. எவ்வளோ பெட்ஷீட் வாங்கினாலும் காலியாக போயிடுது. அதனால் கண்டிப்பாக வந்து கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எடுக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்லேயே நீங்கள் ஃபோட்டோ அனுப்ப சொன்னால் கூட அனுப்புகிறேன். அதில் கூட நீங்கள் வந்து ஃபோட்டோ பார்த்துட்டு ஆர்டர் போட்டுக்கலாம். ஒரு பீஸ் ஐநூறுரூவா, ஷிப்பிங் ஐம்பது ரூபா. பத்து பீஸ் எடுத்தாலும் ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங்கு, எக்ஸ்ட்ரா காசு கேட்க மாட்டோம். இன்னொன்று என்னன்னா கேஷ்பேக்குன்னு சொன்னேன்ல, அந்த கேஷ்பேக் வந்து நீங்கள் இந்த ஒரு பெட்ஷீட் வாங்கினாலும் உள்ளார கேஷ்பேக் இருக்கும். இல்லை அது ரெண்டு பெட்ஷீட் வாங்கினாலும் ரெண்டு பெட்ஷீட் உள்ளேயும் கேஷ்பேக் இருக்கும். எவ்வளோ வந்து அது உங்கள் லக்கை பொறுத்து இருக்குது. இருபது ரூபா இருக்கும், பத்து ரூபா இருக்கும், ஐம்பது ரூபா இருக்கும், நூறுரூவா இருக்கும், ஐநூறுரூவா இருக்கும், எவ்வளோ வேணாலும் இருக்கும். அது உங்களுடைய, அதாவது எப்படி சொல்கிறது, இந்த பெட்ஷீட்டு இந்த பெட்ஷீட்டில் வந்து ஐநூறுரூவா இருக்குது அப்படின்னா உங்கள் லக்கு. இந்த பெட்ஷீட்டில் இருபது ரூபா இருக்குன்னா அதுவும் உங்கள் லக்கு. இல்லாமலாம் இருக்காது, ஏதாவது ஒரு அமௌண்ட்டு உள்ளே இருக்கும். அதை பார்த்துட்டு பிரிக்கும் போது கீழே எங்கேயாவது விழுந்துடாம பார்த்துட்டு பிரிங்க. எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சுன்னு அதில் கமெண்டில் இவ்வளோ எனக்கு வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் போடுங்க. ஏன்னா இதில் அமௌண்ட் இல்லாமலாம் இருக்காது.
எப்படியா இருந்தாலும் நீங்கள் ஒரு பெட்ஷீட் ஆர்டர் போட்டாலும் அதில் உள்ள ஒரு கேஷ்பேக் அமௌண்ட்டு இருக்கும். இன்ஷால்லா ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அமௌண்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இன்ஷால்லா கண்டிப்பாக வந்து நிறைய ஆஃபர்ஸ்லாம் போடுவோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஹைப் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. யாராவது ஒரு நபருக்கு உங்கள் பிடிச்சவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, போதும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.